Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு ஐரமீன் ஸ்டைலில் ஒரு நான்வெஜ் ரெசிபி மாதிரியே கத்திரிக்காயை வச்சு சூப்பரான ஒரு side dish பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம மேக்ஸிமம் கத்திரிக்காயை சாம்பாரில் போட்டிருந்துருப்போம், இல்லை பொரிச்சிருந்துருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நான்வெஜ்ஜோட டச் வந்து இதில் இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் செஞ்சு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
இருக்கட்டும், ரசத்துக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எவ்வளோ தின்னா உங்களால் கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம அது நல்லா ஃப்ரை பண்ண போகிறனால, நம்ம நல்லா ஃப்ரை பண்ணுன்றதுனால எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கிடுவோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக கடுகு ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, நல்லா பொரியவும் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நம்ம அதில் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். கலர் நல்லா சேஞ்ச் ஆகவும் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. இதுவும் நல்லா வதங்கணும். நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வதங்கியிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? எடுத்து காமிக்கிறேன். இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். இப்போ இதில் என்ன பண்ண போறோம்னா, புளி வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சிருக்கிறேன். அதை வந்து இதில் கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க. புளி தண்ணி இதில் சேர்த்துடலாம், கரைச்சி வச்சிருக்கிறேன் ஏற்கனவே. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு கரெக்டாக இருக்கும். ரொம்ப புளி சேர்த்துட்டாலும் புளிச்சிரும். இது ரொம்ப நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நிறைய பேத்துக்கு கத்திரிக்காய் பிடிக்காது. அதோட சத்துக்களை வந்து நம்ம இந்த மாதிரி கொடுக்கலாம், டேஸ்ட் நல்லா இருக்கும். பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி நான்வெஜ்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குதோ அந்த டேஸ்ட் வந்து இந்த கத்திரிக்காயில கிடைக்கும். இப்போ இதில் என்ன பண்ண போறோம்னா, கொஞ்சமாக சாம்பார் பொடி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு ஃபஸ்ட்டே சேர்க்கலாம், இப்போ தான் சேர்க்குறேன். உப்பு சேர்த்துக்கலாம்.
நம்ம நைஸ் உப்பு சேர்க்கறத காட்டிலும் கல்லுப்பு தாங்க அந்த காலத்துலலாம் அதான் சேர்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா நைஸ் உப்பு கிடைக்காதான். அப்போ என்ன பண்ணுவாங்க, கல்லுப்பை வந்து பொடிச்சு சேர்த்துக்கிடுவாங்களாம். இல்லைன்னா சப்பாத்தி மாவுக்கெல்லாம் பிசையும் பொழுது தண்ணியில ஊற போட்டு அந்த தண்ணியில கரைஞ்சிரும் இல்லையா, அந்த தண்ணியை வச்சு மாவு பிசைவாங்களாம், நல்லா இருக்குமா. கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் பெருங்காயத்தூள் சேர்க்கல, லாஸ்ட்டு சேர்த்தோன்னா அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். அதனால லாஸ்ட்டு தான் சேர்க்க போகிறேன். நல்லா இதையும் ஃப்ரை பண்ணி விடுங்க. காரத்துக்கு வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் வரமிளகாய் தூள் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலரும் கிடைக்கும், காரமும் கிடைக்கும். ஏன்னா நம்ம சாம்பார் தூள் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் தூளோ இல்லை வந்து இந்த வரமிளகாய் தூளோ யூஸ் பண்ண தேவையில்லை, அதுலேயே எல்லாமே கலந்துருக்கனால குழம்பு மிளகாய் தூள் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இல்லைன்றனால நான் சாம்பார் தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக காரம் இதில் கம்மியாக தானே சேர்த்துருக்குறோம் குழந்தைங்களுக்காக, அதனால் இதில் வந்து வரமிளகாய் தூள் வந்து கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு அப்புறம் இதில் என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிடலாம். இப்போ பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. இதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து நீங்கள் நைஸ் உப்பு தான் சேர்க்கணும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கல்லுப்பு சேர்க்கலாம். ஏற்கனவே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மகரன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிறிஸ்டல் உப்பு சேர்க்கறத பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி நானும் அதே மாதிரி சேர்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லது, ரொம்ப தேங்க்ஸுங்க. பாருங்க, இப்போ இதை நல்லா பரட்டி விடுவோம். நல்லா பாருங்களேன் எப்படி வந்துருச்சு, கத்திரிக்காய் மாதிரியே தெரியல பாருங்க. நல்லா இன்னமுமே சுருளணும், இப்படி இருக்கக்கூடாது. நல்லா சுருள வரும்போது நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே இதில் கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இதை மட்டும் வெயிட் பண்ணுவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது ரெடி ஆயிருங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் லாஸ்ட் வந்து நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா அந்த ஃப்ளேவர் கொடுக்கும், அந்த நான்வெஜ் டிஷ்ஷோட அந்த ஃப்ளேவர் வந்து இந்த மல்லித்தூள் தான் கொடுக்கும். அதனால சேர்த்துருக்கிறேன். வேறு கரம் மசாலாலாம் அதுக்கு தேவையில்லை, அதெல்லாம் போடக்கூடாது. போட்டால் நல்லா டிஷ்ஷே கெடுத்துரும், அதெல்லாம் போட்டுறாதீங்க. மல்லித்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. குழம்பு தூள் இருந்துச்சுன்னா எதுவுமே தேவையில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு, புளி, அவ்வளோதான். குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா சாம்பார் பவுடர் ஒரு டீஸ்பூன், அப்புறம் நம்ம சேர்த்த மல்லித்தூள் அது ஒரு அரை டீஸ்பூன், அப்புறம் வரமிளகாய் தூள் ஒரு கால் டீஸ்பூன், அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சுங்க, அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சுண்ட சுருள வரும், இந்த மாதிரி வரணும்.
நாட்டு கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா டேஸ்ட்டே நல்லாயிருக்கும் வித்தியாசமாக. பாருங்கள், கத்திரிக்காயை விட நல்லா மசிஞ்சிருச்சு. வெங்காயம் தான் தெரியுது நிறையா. அவ்வளோதாங்க. இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான ஐரமீன் ஸ்டைலில் கத்திரிக்காய் வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம், சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் காரமாக வச்சிங்கன்னா தயிர் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.